சைட்டம் மருத்துவக் கல்லூரிக்கு எதிர்ப்பு தெரிவித்து அரச வைத்தியர்கள் இன்று காலை முதல் இருபத்தி நான்கு மணி நேர பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த பணி பகிஷ்கரிப்பு காரணமாக நோயாளர்கள் சிரமத்துக்கு உள்ளாகியதாக எமது பிராந்திய செய்தியாளர்கள் தெரிவித்தனர்.
அரச வைத்தியர்கள் நாடு தழுவிய பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்ட போதிலும் அம்பாறையின் சில வைத்தியசாலைகளின் சில பிரிவுகளில் இன்று வைத்திய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. உணவு விஷமடைந்ததன் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நோயாளர்களுக்கு சிகிச்சைகள் தொடர்ச்சியாக வழங்கப்பட்டன. திருகோணமலை கிண்ணியா தள வைத்தியசாலையில் அனைத்து பிரிவுகளும் முடங்கிய நிலையில் வெளிநோயாளர் பிரிவு மாத்திரம் இயங்கியது. டெங்கு நோயாளர்களை கருத்தில் கொண்டு வெளிநோயாளர் பிரிவு செயற்பட்டதாக நியூஸ் ஃபர்ஸ்டின் பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார்.
தூரத்துலேருந்து வாரோம். எங்களுக்கு ஆட்டோ செலவு, அந்தந்த செலவு, நிறைய செலவு இருக்குது. அதனால் இப்போ இஷ்டம் கொண்டு திருப்பி அனுப்பிட்டுருக்காங்க. அதுக்கு எங்கள் நிலப்பாடு என்ன? செலவு, போக்குவரத்து, வாரது போகிறது எல்லா செலவும்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் டெங்கு நோயின் அச்சுறுத்தல் காணப்படும் நிலையில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் வெளிநோயாளர் பிரிவில் மாத்திரம் வைத்திய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தமையே அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. யாழ் அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையிலும் யாழ் போதனா வைத்தியசாலையிலும் வைத்திய நடவடிக்கைகளுக்காக வருகை தந்த நோயாளர்கள் திரும்பி செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. வவுனியா பொது வைத்தியசாலையில் நோயாளர்கள் இன்று காத்திருந்தமை நியூஸ் ஃபர்ஸ்ட் கேமராக்களில் பதிவாகின.
கிளினிக்கு வந்தேனுங்க, கிளினிக் இல்லைன்ட்டாங்க. திரும்ப ஊட்ட போக சொல்லிட்டாங்க. எனக்கு சுகரு, நான் நடக்க இயலாது, கால் கையெல்லாம் வீக்கம்.
கிளிநொச்சி பொது வைத்தியசாலையும் இன்று முடங்கியது. புத்தளம் ஆதார வைத்தியசாலைக்கு வைத்தியர்கள் வருகை தராமையினால் புத்தளம் மாவட்ட மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கியதாக நியூஸ் ஃபர்ஸ்டின் பிராந்திய செய்தியாளர்கள் தெரிவித்தனர்.
எத்தனை உயிரிழப்புகள் ஏற்படுகின்றது. அது இந்த வைத்தியர்களுக்கு தெரிந்தாலும் உயிர்கள் ஏதோ வைத்தியர்களாக இருக்கின்றதால தவிர இவர்களுக்கு இந்த உயிர்களின் பெருமதி தெரியவில்லையோ தெரியாது.
ஹட்டன், கொட்டக்கலை மற்றும் லிந்துலை வைத்தியசாலைகளின் நிலைமையே இது. வைத்திய செயற்பாடுகள் முடங்கியமையினால் நோயாளர்கள் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்கியதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.